முக்கியமானது என்ன? கனவுகள் முக்கியமானது. சில நேரம் ரொம்ப பக்தியாக இருக்கிறோம், வெறும் ஆன்மீகத்தை பற்றி மட்டும் பேசுகிறோம், உலகத்தை பற்றி நாம் பார்ப்பதில்லை. ஆண்டவருக்கு கீழாக ஆன்மீகமும் லௌகீகமும் உள்ளடங்கியது. God's kingdom overarches the secular and the sacred kingdom. அதனால் சமுதாயத்தில் எல்லா மக்களுக்கும் விடை சொல்கிறவர்களாகவும் வைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு நெருக்கமானவர்களாக வாழவும் நம்மை அழைத்திருக்கிறார்.
வேறு ஒரு காரியத்திற்கு வருகிறோம்.
தெரசா அம்மையார் அவங்களுடைய சம்திங் பியூட்டிஃபுல் ஃபார் காட் என்கிற புத்தகத்தில், நான் ஒரு ஆங்கில ஆசிரியராகத்தான் இங்கு வந்தேன். இந்த லொராட்டோ கான்வென்ட்ல சந்தோஷமா இருந்தேன், இதில் திருப்தி இருந்தது. அழுக்கான கல்கத்தா நகரத்துக்கு இது ரொம்ப இமாக்குலேட் பிளேஸ். ஒரு நாள் நடந்து போகும்போது ஆண்டவர் என்கிட்ட சொன்னார், நீ செய்கிற வேலை செய்யறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, ஆனால் இந்த மக்களுக்காக சேவை செய்ய ஆட்கள் இல்லையே அப்படின்றாரு. அப்போ தைரியமாக கீழ்ப்படிந்தாங்களாம், நான் என்னுடைய வேலையை விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதில் ரசிப்பது ஆண்டவருடைய சொல்லுக்கு அவர்கள் கீழ்ப்படிந்தது, இருப்பதில் திருப்தி காணாமல் இருப்பது. ஒருவேளை ஊழியத்துக்கு அழைப்பு இருந்தும் கீழ்ப்படிய முடியாமல் இருக்கிறவர்களுக்கு நான் சொல்லும் ஆலோசனை, நீங்கள் செய்வதில் உங்களுக்கு திருப்தியின்மையை நீங்கள் உணர்வீர்களானால் அது கூட தேவனுடைய அழைப்பினுடைய வற்புறுத்துதலாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இன்னைக்கு சிறு பிள்ளைகள் மத்தியில் சாதிக்க வேண்டும், மிளிர வேண்டும் என்ற ஒரு சரியான ஒரு கனவுகளை பெற்றோர் கொடுக்குறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. வாலிபர்களும் வளர்ந்து வரும் காலங்களில் எல்லா முனைப்போடும் முயற்சி செய்யணும், திறமைகளை வெளிக்கொண்டு வரணும், சிகரம் தொடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இல்லாமல் இருக்கிற இந்த வாலிபர்களுக்கும் சிறு பிள்ளைகளின் பெற்றோருக்கும் சவாலாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
காலங்கள் தோறும் இளைஞர்கள் மத்தியிலே போட்டிகள் அதிகரிக்கிறது, வாய்ப்புகளும் அதிகரிக்கிறது, ஒருவருக்கொருவர் போட்டிகளும் அதிகரிக்கிறது. இந்த போட்டா போட்டியின் நடுவிலே சிலர் வெற்றி பெறுகிறார்கள், பலர் தோற்று போகிறார்கள். அதற்கு இன்னொரு காரணம், கனவுகள் இல்லாமலே அநேகர் வாழ்கிறார்கள். ஏதோ பிறந்தோம், ஏதோ கற்றுக்கொண்டோம், ஏதோ வாழ்க்கையில் நம்மை நிலைநாட்டிக் கொள்வதற்கு ஒரு வேலை கிடைத்தால் போதும், ஒரு திருமணம், ஒரு எதிர்காலம், இதற்கு மேலாக எனக்கு பெரும் கனவுகள் என்று ஒன்றுமில்லை என்று அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் மாத்திரம் சிகரத்தை எட்டி பிடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இதன் மத்தியிலே சபையினுடைய பங்களிப்பு அல்லது குடும்பத்தின் பங்களிப்பு என்ன என்பதை பார்க்கணும். இந்த கனவுகள் இல்லாமல் ஒருவேளை பயத்தின் நிமித்தமாக, தன்னுடைய தாழ்வு மனத்தின் நிமித்தமாக, தனது கல்வி ஆற்றலில் இருக்கும் குறைவுகளின் நிமித்தமாக, தனக்கு வேறு சிறப்பு திறமைகள் இருக்கிறது என்பதை கூட கண்டுபிடிக்காமல் அதிலே சமரசம் செய்து கொள்கிறவர்கள், இல்லை என்றால் சிலரது கண்ணத்தினால், அவருடைய விமர்சனத்தினால் சோர்ந்து போய் வாழ்க்கையின் ஓட்டத்திலே நின்று போனவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். நம்ம முதலாவது கவனிக்க வேண்டியது, படைப்பில் ஒவ்வொரு மனிதனும் ஒரு தனித்துவத்தோடு படைக்கப்பட்டவன்.
ஆண்டவர் தனி வேறானவர். நம் ஒவ்வொருவரையும் ஒரு உன்னதமான நோக்கத்தோடு படைத்திருக்கிறார். இங்கே விபத்து என்று ஒன்றும் இல்லை. Nobody is an accident. எல்லாருக்கும் ஒரு உயர்ந்த கனவுகளை வைத்திருக்கிறார். அவர் தரப்பில் அதில் பிரச்சனை இல்லை. அவர் வைத்திருக்கும் கனவை, அவர் எனக்கென்று வைத்திருக்கும் வாழ்க்கை திட்டத்தை அறியாமலே அநேகர் வாழ்க்கை முடித்து விடுகிறார்கள். அப்போ இதற்கு தேவையானது என்ன? முதலாவது தேவ பார்வை, தேவனை பார்க்கும் ஒரு பார்வை. அவரை பார்க்கும்போது அவர் எனக்கென்று வைத்திருக்கும் கனவை பார்க்கின்ற பார்வை, அவர் தரும் புது வெளிச்சத்தில் உலகத்தை பார்க்கும் பார்வை என்று அதை பிரித்து பார்க்கலாம். ஆண்டவரே, நான் என்ன செய்ய விரும்புகிறீர் என்று ஒரு இளைஞன் கேள்வி கேட்டால் அவனுக்கு ஆண்டவர் வழி சொல்லுகிறார். சவுலை ஆண்டவர் தடுத்தாட்கொண்ட போது அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், நீர் யார், நான் என்ன செய்ய விரும்புகிறீர் என்று கேட்கிறான். அப்போ உம்மை நான் அறிய வேண்டும், எனக்கென்று வைத்திருக்கும் உமது திட்டத்தை நான் அறிய வேண்டும். இது எல்லா இளைஞர்களினுடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான பிரார்த்தனையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆண்டவரே, நீர் யார், நீர் யார், என் மீது நீர் அக்கறை கொண்டிருக்கிறீர், என் மீது ஒரு தனித்த நோக்கம் வைத்திருக்கிறீர், ஆகினால் அதை நிறைவேற்றுவதற்கு எனக்கு நீர் திறன் தருவீர். Both to will and to act. நல் விருப்பத்தையும் செய்கையையும் உங்களுக்குள் கட்டளையிடுகிறவர் என்று பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அது ரொம்ப இஷ்டமான ஒரு வசனம். அவர் கனவுகளை மட்டும் விதைப்பவர் அல்ல, அதை நிறைவேற்றுவதற்கு வேண்டிய சாமர்த்தியத்தையும் எனக்கு அவர் கொடுக்கிறவர். ஆகினால் அவரிடம் போனால்தான் கனவையும் காண முடியும், கனவை நனவாக்குவதற்கான தகுதியையும் அவருடைய உதவியையும் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் ஊக்கம் மட்டும் தருபவர் அல்ல, என்னோடு கூட சேர்ந்து பயணிக்கிறவர். ஆகினால் அவர் என்னை கடைசி வரைக்கும் நடத்துவார். இது மிக முக்கியமான ஒன்று. இரண்டாவது, இந்த தரிசனத்திற்கு ஒரு செயல் வடிவம் கொடுப்பதில் அநேகர் அமைதியிலாக இருந்து விடுகிறார்கள். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, நான் கல்லூரியில் புகுமுக வகுப்புன்னு சொல்லுவாங்க, ப்ரீ யூனிவர்சிட்டி. மிஸ்டர் ஜெய்சிங்னு ஒருத்தர் இங்கிலீஷ் டியூட்டர், அதான் முதல் வகுப்புக்கு வந்தார். இன்றைக்கு எனக்கு ஞாபகம் இருக்குது. ஒரு நல்ல தேவனுடைய மனுஷன். பார்த்துட்டு அவர் சொன்னார், யங் மென் your freshers அப்படின்னு சொன்னார் முதல் வார்த்தை. ரெண்டாவது, what is your ambition அப்படின்னு கேட்டார். எல்லாரையும் எழுப்பி சொல்ல சொன்னார். நான் நினைக்கிறேன் சிலர் கனவுகளோடு வந்திருப்பாங்க, சிலர் கேட்டாருன்றதுக்காக என்ன செய்திருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர் விதைத்த முதல் பாடமே உனக்கு கனவு தேவை. அதனால் என்ன அவரை மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் கல்லூரியிலேருந்து போயிட்டார், ஏர் இந்தியாவில் ஒர்க் பண்ணார். பம்பாயில் வந்து கேலிலேயன் இன்டர்நேஷ்னல் அப்படின்னு ஒரு ஃபில்ம் இண்டஸ்ட்ரியை அவர் ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் நான் அவரை சந்திக்கவே இல்லை. முக்கியமானது என்ன? கனவுகள் முக்கியமானது. சபைகளில் கனவுகள் விதைக்கப்படுகிறதா? சில நேரம் ரொம்ப பக்தியாக இருக்கிறோம், வெறும் ஆன்மீகத்தை பற்றி மட்டும் பேசுகிறோம், உலகத்தை பற்றி நாம் பார்ப்பதில்லை. ஆண்டவருடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா அவர் எருசலேம் தேவாலயத்துக்கும் போகிறாரு, சமுதாய விழிப்புணர்வையும் ஏற்படுத்துகிறாரு, சமுதாய தொண்டுகளையும் செய்கிறார். இது இயல்பாகவே நடந்து கொண்டிருக்கிறது.
இதில் வந்து ஒரு டைகாட்டமி இல்லை, பிரித்து பார், இது ஆன்மீகம் இது லௌகீகம் என்று பிரித்து பார்ப்பதே இல்லை. அதற்கு நான் புரிந்து கொள்கிறேன், ஆண்டவருக்கு கீழாக ஆன்மீகமும் லௌகீகமும் உள்ளடங்கியது. God's kingdom overarches the secular and the sacred kingdom. அதனால் உலகத்துக்கும் நம்மை அவர் வழிகாட்டிகளாக வைத்திருக்கிறார். சமுதாயத்தில் எல்லா மக்களுக்கும் விடை சொல்கிறவர்களாகவும் வைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு நெருக்கமானவர்களாக வாழவும் நம்மை அழைத்திருக்கிறார். அநேக நேரங்களில் பக்தியாக இருக்கிறவங்க தங்களை வந்து தனிமைப்படுத்திக் கொள்கிறார்கள். நான் வாலிபனாக இருக்கும்போது கல்லூரி நாட்களில் எங்களை வழி நடத்தினவர்கள் எங்களை சரியாக நடத்தவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டை பதிவு செய்ய விரும்புகிறேன். படிக்க போகக்கூடாது, விளையாட போகக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. எப்போ பார்த்தாலும் ஜெப கூட்டத்துக்கு வரணும், பைபிள் படிக்கணும்னுவாங்க. ஆனுவல் ஸ்போர்ட்ஸ் டேக்கு போயிருக்கும்போது என்னுடைய ஃபிசிக்கல் டைரக்டர் சொன்னார், இவ்வளோ நாள் வராமல் எங்கே போனேன், உனக்கு இவ்வளோ திறமை இருக்குன்னு ஒரு நாள் சொன்னார். அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டேன், என்னுடைய திறமைகளை நான் வளர்த்து கொள்ளவில்லை. அப்போ நம்முடைய விளையாட்டு ஆர்வத்தை ஆன்மீகம் தணிக்கக்கூடாது. நம்மை வழி நடத்துகிறவர்கள் அதை ஊக்குவிக்க வேண்டும். அப்போ கனவுகளை விதைக்கின்ற தலைவர்கள் நமக்கு வேண்டும். We need mentors who will give us a clear cut vision. அதில் நான் முதல்ல சொன்ன மாதிரி எல்லாரையும் ஆண்டவர் உயர்ந்த நோக்கத்தோடு படைத்திருக்கிறார் என்பதை விதைத்து விட்டாலே 90% நம்முடைய வாழ்க்கையை அவர் எடுத்து நிறுத்தி விட்டார்னு நான் நினைப்பேன். அதுக்கப்புறம் நீ ஆண்டவர்கிட்ட வாஞ்சியோட கேளு, சரிதானா? நீ அவருடைய விருப்பம் என்ன, நான் என்ன செய்ய விரும்புகிறீர் என்று கேட்டால் அவர் அதை சொல்லுகிறார். அவர் அதை எப்படி சொல்லுகிறார் என்பதையும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரே நேரத்தில் வாழ்க்கைக்கான ஒரு திட்டத்தை அவர் கொடுப்பதே இல்லை. He will never give us a blueprint, a complete blueprint. ஒரு கீழ்ப்படிதலுக்கு பின்பு இன்னொரு, எப்படின்னா ஒரு அமைதலாக இருக்கிற தடாகத்தில் ஒரு கல்லை தூக்கி எறிஞ்சோம்னா ஒரு அலைவட்டம் புறப்படுகிறது. அது அலை அலையாய் கடைசியில போய் கரை வரைக்கும் சேர்வது போல ஆண்டவர் he unveils his plan and purposes one at a time. அது மிக முக்கியமானது. அதனால ஒரே பெரிய கனவுல இப்போ தெரேசா அம்மையார் அவங்களுடைய சம்திங் பியூட்டிஃபுல் ஃபார் காட் என்கிற புத்தகத்தில் டாக்டர் மால்கம் மெகரிட்ஜ் அவங்கள்ட்ட கேள்வி கேட்குறாரு, நீங்கள் எப்படி இந்த ஊழியத்துக்கு வந்தீங்கன்னு கேட்கும்போது, நான் ஒரு ஆங்கில ஆசிரியராகத்தான் இங்கே வந்தேன். லண்டனில் போய் ஒரு வருஷம் படித்தேன். அதுக்கப்புறம் இங்கே கொண்டு வந்தாங்க. இந்த லொராட்டோ கான்வென்ட்ல என் ஆசிரியராக போட்டாங்க. நல்லா தான் சந்தோஷமாக இருந்தேன். பிள்ளைங்களாம் என்கிட்ட ரொம்ப விசிறிகளாக இருந்தாங்க. இதில் திருப்தி இருந்தது. சுத்தமான சூழ்நிலை, அழுக்கான கல்கத்தா நகரத்துக்கு இது ரொம்ப இமாக்குலேட் பிளேஸ். இல்லை திருப்தியாக தான் இருந்தேன். ஒரு நாள் நான் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தேன். நடந்து போகும்போது ஆண்டவர் என்கிட்ட சொன்னார், நீ செய்கிற வேலை செய்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, ஆனால் இந்த மக்களுக்காக சேவை செய்ய ஆட்கள் இல்லையே, நீ இதை பற்றி நீ யோசிக்கணுமே அப்படின்றாரு. அவங்க டார்ஜிலிங்க்கு அவங்களுடைய விடுமுறைக்காக போகும்போது இதை வச்சு நினச்சிக்கிட்டே ஜெபம் பண்ணிட்டு போனாங்களாம். அப்போ தைரியமாக கீழ்ப்படிந்தாங்களாம், நான் என்னுடைய வேலையை விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க, என்கிட்ட படித்த என்னுடைய பிள்ளைகள் விசிறிகள் எல்லாம் பிற்காலத்தில் என் கூட வந்து என்னுடைய தொண்டு நிறுவனத்தை வந்து சேர்ந்து கொண்டாங்கன்னு சொல்லுவாங்க.
அதுக்கு வேற எந்த மூலதனமுமே இல்லை. அவங்களுடைய வாழ்க்கை ஒரு பெரும் சகாப்தம் என்று நாம் சொல்ல வேண்டும். நான் அதில் ரசிப்பது ஆண்டவருடைய சொல்லுக்கு அவர்கள் கீழ்ப்படிந்தது, இருப்பதில் திருப்தி காணாமல் இருப்பது. சரிதானா? ஆண்டவருடைய அழைப்பு எப்போ வரும்போது என்ன பண்ணுவார்? ஒருவேளை ஊழியத்துக்கு அழைப்பு இருந்தும் கீழ்ப்படிய முடியாமல் இருக்கிறவர்களுக்கு நான் சொல்லும் ஆலோசனை, நீங்கள் செய்வதில் உங்களுக்கு திருப்தியின்மையை நீங்கள் உணர்வீர்களானால் அது கூட தேவனுடைய அழைப்பினுடைய வற்புறுத்துதலாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ அலைவட்டத்தின் மேல் அலைவட்டம் வருகிறது. The Lord slowly and gradually unveils his plan and a purpose, not at a time, but one after the other. ஒன்றன் பின் ஒன்றாக கீழ்ப்படிதலுக்கு மேலாக கீழ்ப்படிதலை தருகிறார். இதை நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது நம்மை அவர் உபயோகிப்பார். நமக்கு இல்லாத தகுதிகளை கொடுப்பார். நான் முதலே சொன்னேன், எல்லாரையும் நோக்கத்தோடு படைத்திருக்கிறார் அர்த்தம். அநேக நேரங்களில் நமக்கு இருக்கிற அந்த தனித்துவத்தை கண்டுபிடிக்காமலே போயிடுறோம். அதில் தான் நம்முடைய தலைவர்கள், நம்முடைய ஆலோசகர்கள், நம்முடைய யூத் லீடர்ஸ், பாஸ்டர்ஸ், அவருடைய தனி கவனம் இருக்குமானால் அவர்கள் நம்மை உற்று கவனிக்க வேண்டும். நன்றாக பாடுகிற வரம் உள்ளவனை பார்த்து நீ வந்து பாடு என்று போதகர் அழைக்க வேண்டும். நல்லா பிரசங்கம் பண்றவரை பார்த்து இவன் நமக்கு போட்டியாளன்னு நினைச்சிடக்கூடாது. தம்பி நீங்க வந்து பேசுங்க, நல்லா பேசுறீங்க, என்னை விட நீங்க நல்லா பேசுறீங்கன்னு சொன்னான்னா அவன் வாழ்க்கையில மறக்கவே மாட்டான். அப்போ அவருடைய திறமை, somebody has to bring out the best out of a person. சில நேரம் நம்மளே அங்கீகரிக்காத சில தனித்திறமைகள் இருக்கும். நல்லா எழுதுறீங்களே, உங்களுக்குள்ள நல்ல திறமைகள் இருக்கிறது அப்படின்றது. எத்தனையோ திறமைகளோடு வாலிபர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. எனக்கு இதுல ஞாபகம் வர்றது ஸ்டான்லி ஜோன்ஸ் அவர்கள் தான். அதாவது நம்முடைய சபைகளில நல்ல திறமையானவர்கள் உட்கார்ந்து இருக்கிறார்கள், பயன்படுத்தப்படாத மனித வளம் சபைகளுக்குள் இருக்கிறது. யாரோ 2 பேர் விளையாடுறாங்க, 10,000 பேர் பார்த்து கொண்டிருக்கிறாங்கன்றாங்க இல்லையா கிரிக்கெட்டு, அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. நம்மளை விட திறமையானவர் உட்கார்ந்து இருக்கிறார்கள். அவங்க யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கல. ஒரு டாக்டர் உட்கார்ந்துருப்பாரு, ஒரு PhD உட்கார்ந்துருப்பாரு, ஒரு மெக்கானிக் உட்கார்ந்துருப்பாரு, ஒரு ஆடியோகிராஃபர் உட்கார்ந்துருப்பாரு, ஒரு வீடியோகிராஃபர் உட்கார்ந்துருப்பாரு, ஒரு டிசைனர் உட்கார்ந்துருப்பார். இந்த திறமைகள் எல்லாவற்றிற்கும் நாம் இடம் கொடுப்பதில்லை. இவங்களை பயன்படுத்தாமல் என்ன செய்வோம், வெளியில யார்ட்டையோ கொடுத்துருப்போம், காசு கொடுத்துட்டு இருப்போம். அப்ப இருக்கிற வளமை என்ன? போதகர்களுக்கு நான் சொல்லுகிற ஆலோசனை, உங்கள் சபையில் இருக்கிற வளத்தை முதலாவது என்ன பண்ணுங்க, ஒரு ஸ்டாக் டேக் பண்ணுங்க. என்னென்ன திறமைகள்லாம் இருக்குது, இந்த திறமைகளை எப்படி பயன்படுத்தலாம், அதை குறித்து நம்ம யோசித்தோமானால், அவர்களுக்கு இடம் கொடுத்தோமானால் அவங்க அதை ஊதி பெருக்கி நல்லா பண்ணிடுவாங்க. அவங்க இவ்வளவு நாள் இவங்களை பயன்படுத்தாமல் போனோமே என்கிற வருத்தம் வருமே தவிர இனியாவது பயன்படுத்த வேண்டும் என்கிற குற்ற உணர்வு வரும். அதனால் அதை நாம் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எப்படி கனவு காண்பதை எப்படி திட்டமிடுவது, how to have a vision, how to have a goal setting, how to plan and execute. திட்டமிடுவது, அதை நடைமுறைப்படுத்துவது, அதில் நாம் எதிர்கொள்ளுகின்ற சிக்கல்களை எப்படி சிக்கறுப்பது, தொடர்ந்து எப்படி முன்னேறுவது, வீழ்ச்சி வந்துவிட்டது என்றால் விட்டுவிடாமல் இருப்பது, தொடர்ந்து முன்னேறுவது, தோல்விகள் வெற்றிக்கான படிக்கட்டுகள் என்று எடுத்துக்கொள்வது. இப்படியெல்லாம் நம்ம செய்ய ஆரம்பித்தோம்னா நம்ம வளர முடியும். இதில் ஆண்டவரை எப்பவுமே நம்ம சேர்த்து கொள்ளணும். ஆண்டவரே, நீர் காட்டுகிற வழியில் போகிறேன், என்னை நீர் உயர்த்தும் என்று கேட்க வேண்டும். அதுக்கப்புறம் செய்ய வேண்டியது என்னன்னா, சபைகளில் இருக்கிறவர்கள் இப்படி வளர்ந்து வருகிறவர்களை அங்கீகரிக்க வேண்டும் என்று சொன்னேன். அவர்களை பாராட்ட கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். திறமை உள்ளவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். தவறு செய்கிற போது திருத்தம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். அப்புறம் வளர்ச்சியில் நாம் பெருமைப்பட வேண்டும். சபையில் அவங்களை அங்கீகரிக்கணும். நம்ம சபையில் எவ்வளோ திறமையானவங்களாம் இருக்கிறாங்க. அவர் எங்கேயோ போய் ஒரு டாக்டர் ப்ரோக்ராம் வாங்கிட்டு வந்திருப்பாரு. கிறிஸ்மஸ் ப்ரோக்ராமில் வெற்றி பெற்றவங்களுக்கு பரிசு கொடுக்குறோம். ஆனால் நம்ம செய்ய மாட்டேன்றோம். வந்திருக்கிறாரு, இப்போதான் முடிச்சுட்டு வந்திருக்காரு, ஜெர்மனிலேருந்து வந்திருக்கிறாரு, தம்பி எழும்புங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம்? கரகோஷம் செய்யலாம். அவருடைய திறமைகளை அங்கீகரிக்கலாம். எங்களுடைய சபையில் பங்கேற்கணுன்றது. இன்னொன்று நான் சபைக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்படுறது, நம்முடைய கிராம சபைகளிலிருந்து நகரங்களுக்கு, பல்வேறு நாடுகளுக்கு வெளியில போனவங்க அவங்க திரும்பி வரும்போது நம்முடைய தாய் சபைக்கு வரணுன்றதை உற்சாகப்படுத்தணும். அவங்களோடு தொடர்புகளில் இருக்கணும். இதை நாம் செய்வதற்கு அநேக நேரங்களிலே தவறி விடுகிறோம். இது நாம் திருத்தம் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு காரியம். இது எல்லாவற்றிற்கும் முக்கியமானது கேட்ச் தம் யங். இளமை பருவத்திலேயே இளைஞர்களை வேட்டையாட வேண்டும். நம்ம சபைகளில் 14 வயசு வரைக்கும் பிள்ளைங்க ஒழுங்காக சண்டே ஸ்கூல் வரைக்கும் வருவாங்க. அதுக்கப்புறம் காணாமல் போயிடுவாங்க. அப்புறம் கன்ஃபர்மேஷன் சர்வீஸ்க்கு வருவாங்க. ஏன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணலைன்னா கல்யாணம் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்காகவே என்ன பண்ணுவாங்க, விசுவாச பிரமாணமும் உங்களுக்கு தெரியாது, போதகரும் கற்றுக் கொடுத்துருக்க மாட்டார், கொள்கைகளும் அவர்களுக்கு தெரியாது, வேதத்தை படிக்கணும்னு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. பேராயரும் தலையில் கையை வச்சுட்டு அவர் பாட்டு போயிட்டு இருப்பார். கையை வச்சா பரிசுத்தாவியானவர் வருகிறார் என்கிற ஒரு தப்பறையான அபிப்பிராயம் இருக்குது. இதெல்லாம் யாரும் அவர்களுக்கு சிக்கறுக்கவே இல்லை, அவர்களை அங்கீகரிக்கவில்லை, அவர்களுக்கு ஆலோசனை சொல்லவில்லை, அவர்களை ஆண்டவருக்குள் தடம் பதிப்பதற்கு உற்சாகப்படுத்தவே இல்லை. ஏன்னா இதை தவிர்த்து நம்ம செய்தோம்னா இளைஞர்கள் நன்றாக சோபிப்பார்கள்.
நன்றி அண்ணா. ரொம்ப அழகா யதார்த்தமா பல முக்கியமான காரியங்களை விளக்குனீங்க. சிறு பிள்ளைங்களை பற்றி பேசணும், வாலிபர்களை பற்றி பேசணும், பெற்றோர்களை பற்றி பேசணும்.
தேவாவியால் தூண்டப்பட்டவர் அனலான மக்கள், மீட்பர் இயேசுவின் சிநேகமானவர் அனலான மக்கள், தேவ கட்டளை கீழ்ப்படிந்தவர் அனலான மக்கள், வானளாவிய காட்சி பெற்றவர் அனலான மக்கள்.